இல்ல இல்ல நான் கொண்டு வர்றேன் முடிய ஒட்டி காட்டோம் எல்லாம் அடுத்து செட் பண்ணி வைங்க

మహాన నివేదయాంగ మహా నివేదన బలవర్గాని మహాను పశుజీవనం మానోగితేగాంపురుషం జగత్ అభిప్రదాహే సహరి పాదయా पाठ्यं त्रिवर्ति संरुग्धं योजितं मजानां जहारादनं दीपं त्रैलोद्य निरापनं सर्वस्यात्मये सर्वस्य स्त्वमेव सर्वमेव देवं सर्वं जगदे ॐ सत्ग्रह गुना विजेषण विजिष्ट आजाम आज्ञा मार्द्धमाना जाम पुण्य सुबधे रोहूं आज्ञा माले जस्या मनुटी जमाना भिलवनामसंवत्सरमहोत्सव गल्यान से वार्धा नवमादिवस आध्याजा रद अवरोहणार्थम रोगना जम पंचमुखार्जनकाल जजमाने जो हम विशागण तन सृद्रन பூர்வாண் தியமன்திரஞ்சீவ் தீபிகாட்டஞ்சீவீன்ஜா தட்சேங்கு வியபாரஸ்தல ஆனூலியசிம் சபசரிய வீரியவிஜுஆர்டியிருந்த ஐஸ்வரியமியம் தர்மாட்சா மாத்தந்தந்தசுத்தியர்

ஓம் ஐம்ஸ் கனக்கூர் நம ஓம்ய நம உமாய நம ஓம் பாரை நம வத்ய நம ஓம் சர்வ நம ஓம் விஜயா நம ஜயா நம ஓம் வாங்கியை நம ஓம் சர்வதாஜய நம ஓம் கௌரியை நம ஓம் வாராயை நம ஓம் கமலப்பிரி நம ஓம் கலாஜய நம ஓம் மாயா நம ஓம் மாதங்கேயே நம ஓம் அபராஜய நம ஓம் அஜா நம சாத்பரியை நம சிவாஜை நம ஓம் சந்தியை நம ஓம் குண்டியை நம ஓம் வைஷ்ணவ நம ஓம் கிரா நம ஓம் சிஜாயம் ஐந்திரை நம ஓம் மதும நம ஓம் கிரா நம ஓம் சுப காய நம அம்பி நம ஓம் தா நம ஓம் பத்மாவை நம ஓம் ஹம்சா நம ஓம் பத்மநாபசோதரியை நம ஓமர்ணா நம ஓம் லலித நம ஓம் தாத்திரியை நம ஓம் கரியை நம ஓம் சிதிவா நம ஓம் சாம்பியை நம ஓம் சுமுயை நம ஓம் மைத்ய நம ஓம் திரிணேத்ய ஓம் விஸ்வருணை நம ஓம் ஆய நம ஓம் நதானியை நம ஓம் ஹீம் காரியை நம ஓம் கௌதினியை நம ஓம் சுதிநா நம ஓம நம ஓம் சூஷ்மா நம ஓம் பரா நம ஓம் சோபா நம ஓம்வர்ணாய நம ஓம் ஹரி பிரி நம ஓம் மகாலட்சியை நம ஓம் மகாசி நம ஓம் சுவா நம ஓம் சாா நம ஓம் ஸ்ரீமன்னோன்மண்யே நமஹ போந்த்ரலோகவாலினே நமஹ ஓம் உন্মத்த உதயே நமஹ ஓம் திரிசந்த்யாயே நமஹ ஆந்த்ரப்ரஅந்த்யே நமஹ ஆந்த்ரசக்ஞே நமஹ ஆந்த்ரபதாஜே நமஹ ஓம் துர்காயே நமஹ ஓம் பிராமே நமஹ ஓம் ரெய்லோக்யவாसिन्ये நமஹ ஓம் அத்ரிசுதாஜே நமஹ ஓம் கூடாஜே நமஹ ஓம் திரிவர்ணாயே நமஹ ஓம் திரிஸ்வராயே நமஹ ஓம் ത്രിகுணாஜே நமஹ ஓம் நிர்குணாயே நமஹ ஓம் சக்ஞாயே

ഓം ദ്രവ്യ ദോഷ്യമ കാക്ഷമോം കാമ്യമോം കാഞ്ചോം കാമദായം കളഹംസിന് സലജാമോ ഗുളജാമോം പ്രഭാ മദനസുന്ദര്യമോം വാഗേശ്വര്യമോം വിശാക്ഷേ നമോം വിവിധ്യയനോം സംഗളായ നമോം കാള്യേ നമോം മഹേശ്വര്യമ സുഭ വൈരവ്യയോം ഭുവേമോം നിധ്യയ നമോം സന ய நம சத்திய ஜனாயமோா நம ஓம் மகேஸ்வர பிரி கர நமோ மகாத்ரிபுரசுரியை நமோ நம ஹரி ஓம் ஜோன்பம்

अग्निर्वा अभा माजदनम् नो अग्निराजदनं वीरवान् आ भो वा अग्निराजदनम् दैवं वीरम् आजरणन् भवदी संवत्सरो वा अपमाजदनम् यः संवत्सरस्याजनम् वेदवान् भव भो वा संवत्सरस्याजनम् जेवं वेद अज्यदिष्ठदीय ஓம் அகிலபுவனேவி அகிண்டிபிராயகி ஐரோப்பியமேசே மாநகரதிவேத்தே விராஜமான சங்கச்சக்கரஜூதாரணி ஜிம்மவாகசூரமேருச்சக்கைகூகதுசநேஷா மாசே மஹோத்ஸவநவதிந माध्याह्न्यां श्रीकनकदुर्गादेवी पञ्चमुख अर्जुनकर्माङ्गेन मन्त्रकोडिपुष्पाञ्जलिं साहयामि புராணம் அவதாரிய மங்கையற்கரசி வளபொன்பாவே பரிபட கை மட மானே பங்கையத்தல் மேண்டி மாதேவி பணி செய்த நாடோறும் பரவ பொங்கலோ வேதமும் பொருள்களும் அருளே அங்கையற் தன்னோடு மாமந்த ஆலவாயதும் இதுவே பெற்றவள் நீ யானுனது பிள்ளை உலகோரிய அர்த்தமில்லா செல்வம் அருளி அன்பு வளர்த்தாய் இதேவரை யாண்டனியே இங்கு வந்து தங்கோலி தாய் சிற்றடீர் சிவகாம சுந்தரியே ஸர்வப்ரபயப் பர்பாலகந்தாம் సమగ్ర సినిమాన్ని ద్వ్ర సిని కాలే వర్షదు వర్మోదో யாரையும் இங்கே தான் கொடுக்கப்படுகிறது என்பதை தெரியப்படுத்திக் கொள்ள யாராவது விரும்பினால் கல்யாணம் பெறும் கல்யாண பொண்ணுக்கு இதை கொடுக்கலாம் நீங்கள் விரும்பியதை யாராவது இங்கே கேட்டுக்கொள்ளலாம் ஏனென்றால் இந்த இடத்தில் கொடுப்பது தான் அது சுவாமிக்கு பொருத்தமாக இருக்கும் அந்த வகையிலே நீங்கள் இதை யாராவது பெற்றுக்கொள்ளலாம் இருநூற்றி ஐம்பது ஜீரோ கோவிலுக்குத்தான் நான் கேட்கணும் ரெண்டு மேல முன்னூத்தி ஒன்று முன்னூத்தி ஒரு ஹீரோ கேட்கின்றார் சுஸ்வகாந்தன் நீங்கள் யாராவது மேல் കൊടുപ്പതാ അവ അമ്പാളക്ക് കാസു കേളും അവരെ ഹീറോ ഒരു തരം രണ്ടാം തരം മുന്നൂറ്റി ഒണ്ടു യാറ കേളും അമ്പാളക്ക് തന്നെ

ஹங்க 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 சென்ட் என்னால தெரிஞ்சது 350 க்கு ஆமா அப்போ நீங்க அப்போ мама இருக்கா мама காசு இருக்கு ஆமா мама 100 ஆகும் ஆமா காசு இல்ல காசு ஆமா 100 ஆகும் எடுங்க அப்புறம் இல்ல இல்ல அத அம்மாட்ட வந்து ஒரு தடவை இந்த பிராயதத்துக்கு எல்லாம் பாருங்க சரி

એકમે યર કર કર વરિયા ઉતી ને પડ્યા ટેનમ પોઈ ગયો અલીયા ઉતી ઉડતા ને ઉને કોરોના ના ઉડ લેલા કોરોના પોઈ ગયો ઓડું ઓડું મંડ તાની તાની ને પેનમી તો તાની પેનમી சாதனாய சமையல் சந்திரமௌனி சத்ருமானுடைய ஆலய நிர்வாகத்தினரோடு இணைந்து இனவியல் ஒரு மக்கள் எல்லோரும் ஒன்று செய்து தினம் அன்னதானத்தை கொடுத்திருந்தார்கள் அவர்களுக்கு எங்களுடைய ஆலய நிர்வாக சபையினர் சார்பாகவும் அடியின் சார்பாகவும் வாழ்த்துக்களை தெரிவிக்கும் நன்றி எடுக்கல நீங்க நீங்க சொல்லுங்க சொன்னா நான் தோணுங்க மெசியை எடுத்துடலாம் അപ്പാ <laughs> വെങ്കിൽ <laughs> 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 கொஞ்சம் <laughs> <laughs>

ೇವಾಗೇಶ್ವರೆ ಕೌವಾರಿ ವೈಷ್ಣವೆ ವಾರಾ ಇಂದ್ರಾಣಿ ಚಾಮುಂಡೇ ಸಪ್ತ ಮಾತೃಗೇ ಇಂದ್ರೇಮೇ ವರ್ಣವಾರು